மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற இடம்தான் பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி என்று அழைக்கப்படுகிற திருமலை வையாவூர். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆமாங்க, எங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம உத்திரமேரூர் போகிற வழியில் தாங்க இந்த கோயில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரும்போது உத்திரமேரூர் போகிறதுக்கு ஒரு கட்டு வரும். அந்த கட்டை தாண்டி நீங்கள் அடுத்த கட்டில் வந்தீங்கன்னா வேடந்தாங்கல் போகிறதுக்கு ஒரு கட்டு வருங்க. அது உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி எப்படி சொல்லுவாங்க, திருமலை வையாவூருங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றி ஒன்றும் அதிக பேருக்கு வந்து தெரியாதுங்க. இந்த கோயில் இருக்கிற சாமி பார்த்தீங்கன்னா திரு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுங்க. இது இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து திருத்தேரில் வந்து பார்த்தீங்கன்னா அருள் புரிஞ்சாருன்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோயிலோட வரலாறே பார்த்தீங்கன்னா அதுதாங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு மலை தாங்க. அந்த மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகலாம். இல்லைனா ஓன் வெஹிக்கிள்ஸ் இருந்துன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வசதியாக இருக்குங்க. காரு, பைக்கு, பஸ்ஸில் கூட போகலாங்க மலைக்கு மேலே போகிறதுக்கு. இது போல் பல வீடியோஸ்க்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.